உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல்வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி வருகின்றார்களோ அவர்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பிலிருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு, சென்னை அடையாறில் உள்ள மத்திய கைலாசம் என்னும் கோவிலில் ஆதியந்த பிரபு விநாயகர் அமர்ந்திருக்கின்றார். இவருடைய சிறப்பு ஒரு பாதி கணபதியும் மறுபாதி மாருதியும் இணைந்த ஒரு புதுமையான அமைப்பாகும். இவருக்கு நாமே ஆராத்தி எடுக்கலாம், நம் கையாலே இந்த கடவுளுக்கு பூஜை செய்யலாம் என்பது சிறப்பு. அன்பர்கள் இதை மனதிலே நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர எந்த விதமான கஷ்டங்களையும் அவர்கள் வெல்லுகின்ற மன உறுதியை பெறுவார்கள். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 11/2/2025, கிழமை செவ்வாய்க்கிழமை. tamil வருடம் குரோதி, tamil மாதம் தை 29வது நாள். இன்றைய விசேஷம் தைப்பூசம், அரசு விடுமுறை. வடலூர் ராமலிங்க சுவாமிகள் ஜோதி தரிசனம். மதுரை மீனாட்சி சொக்கநாதர் வண்டியூரில் எழுந்து அருளி தெப்பம். திருசேரை சாரநாதர் பழனி மருதமலை முருகன் தலங்களில் தேர். சேத்தனார் குரு பூஜை, சதுர்தசி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 8:30 வரை, பிறகு 10:30 11:30 வரை, மாலை பொழுதிலே 4:30 5:30 வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 3 மணியிலிருந்து 4:30 வரை. யமகண்டம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. குளிகை மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை. சதுர்தசி இரவு 7:50 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் பூசம் இரவு 7:31 வரை. யோகம் சித்த யோகம், சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று மேல் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டிரமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் மூலம் பூராடம். சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி dhanusu ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், விசாக நட்சத்திர தோஷம் நீங்க. விசாக நட்சத்திரம் முருகனுடைய அருள் பெற்ற நட்சத்திரம். விசாக நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் வாழ்வு எப்பொழுதும் சீராகவே இருக்கும். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருமண பந்தம் அமையும் போது இளைய மைத்துனர்கள் இருந்தார் அவர்களுக்கு ஆகாது என்று பெண் ஜாதகத்தை இளைய மைத்துனர் மைத்துனிக்கு ஆகாது என்று ஆண் ஜாதகத்தை ஒதுக்கி விடுவார். விசாக நட்சத்திரத்தில் பிறந்த அனைவருக்குமே மேற்கண்ட தோஷத்தை கொண்டவர்கள் இல்லை என்பதை நாம் அறிய வேண்டும். ஜென்ம லக்னத்துக்கு 9வது வீடு மைத்துனர் மற்றும் மைத்துனிகளை குறிக்கின்ற வீடு. லக்னத்துக்கு 9வது வீட்டிலே பாவகிரகங்களான ராகு, கேது அல்லது செவ்வாய் இடம்பெற்றிருந்தார். ஜாதகர் அல்லது ஜாதகி திருமணம் முடிந்து போக இருக்கும் வீட்டில் உள்ள இளையவர்களுக்கு ஆயுள் குறைவு ஏற்பட ஏதுவாகும். அதுபோல விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய ஜாதகத்திலே குரு பகவான் பகையாய் இருந்தார், புதன் பகவானோடு சேர்ந்திருந்தால் இளையவருக்கு பலவித இன்னல்களை ஏற்படுத்தும். குரு பகவான் நட்பு ஆட்சியில் இருந்தார் இன்னல்கள் வர. விசாக நட்சத்திரத்தில் பிறந்து இந்த அமைப்பை கொண்ட ஜாதகம் இணைய மைத்துனர் அல்லது இளைய மைத்துனிக்கு தோஷம் உள்ளவர்கள், இவர்கள் தோஷம் அமைய பெற்றவர்கள் திருமண தடை நீக்கவும், ஏற்கனவே திருமணம் ஆகி உள்ளவர்கள் தங்கள் தோஷத்தை விலக்கவும் இந்த எளிமையான பரிகாரத்தை செய்வதன் மூலம் அவர்களுடைய தோஷ நிவர்த்தியை பெறலாம். உங்கள் ஊரில் உள்ள விநாயகர் கோயிலில் உள்ள அரசும் வேம்பும் இணைந்துள்ள மரத்திலே மஞ்சள் துண்டு ஒன்று கட்டி அந்த கயிற்றில் 2 மரத்தையும் சேர்த்து கட்டினார் விசாக நட்சத்திர தோஷம் விலகும். இந்த பரிகாரத்தை செய்த பின்பு திருமணம் செய்தார். பெண் கொடுத்த மற்றும் எடுத்த வீடுகளில் உள்ள இளையவர்கள் நீண்ட ஆயுளோடு வாழ்வார்கள். வியாழக்கிழமை காலை 6 மணி முதல் 7 மணிக்குள் குரு ஓரையில் அல்லது திங்கட்கிழமை காலை 6 மணி முதல் 7 மணிக்குள் சந்திரன் ஓரையில் செய்வது உத்தமம். குறிப்பு: திருமணம் நடந்த பின்பு தற்போது தோஷத்தை தெரிந்து கொண்டவர்களுக்கு மேற்படி பரிகாரத்தை செய்து உங்களுக்கு பெண் கொடுத்த அல்லது எடுத்த வீடுகளில் உள்ள இளையவர்களுக்கு உங்கள் தோஷம் வராமல் நிவர்த்தி காணலாம். இப்படிப்பட்ட அருமையான பதிவுகளை பெற்ற புண்ணியவான்களே பாக்கியவான். இந்த பதிவு யாருக்கு தேவைப்படுகிறதோ அவருக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை உயர்த்தி கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பதிவை பூர்த்தி செய்கின்றேன். நான்காவது பகுதியாய் திகழுகின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்ற பாவம் இரண்டாவது வீடு என்று அழைக்கப்படுகின்ற தனம், குடும்பம், வாக்கு என்று சொல்லப்படுகின்ற ஸ்தானங்கள். இதிலே எந்தெந்த கிரகங்கள் அமைந்தால் என்னென்ன பலன் என்பதை இப்பொழுது விரிவாகவும் விளக்கமாகவும் நாம் பார்க்கலாம். இரண்டிலே புதன் பெற்றவர்கள். புதனை பிசினஸ் கிரகம், கல்வி, வித்தை, ஜோதிடம், வியாபாரம். வியாபாரத்தின் மூலம் உங்களுக்கு லாபம் வரும். புத்திர பாக்கியமும் வரும். சகோதர சகோதரிகளுக்கு இருப்பார்கள். சபையிலே கௌரவம் கிடைக்கும். எடுத்த எந்த காரியத்தையும் வெற்றி கொடுக்கும். பலமின்றி இருக்க நஷ்டம் கஷ்டம் ஏற்படும். உங்களுக்கு வெற்றி கிடைக்காது. இரண்டிலே குரு இருக்க பெற்றவர்கள் நீதிமான், நிதானமாக பேசுவீர்கள். தனம் சேரும். நல்ல குழந்தைகள் பெறுவீர்கள். மற்றவர்களுக்கு நீங்கள் உபதேசம் செய்வீர்கள். இரண்டிலே சுக்கிரன் உள்ளவர்களுக்கு உங்களுக்கு அழகான கணவன் மனைவி அமைய பெறுவீர். முகத்திலே வசீகரம் உண்டு. பெண்களிடத்தம் நெருங்கி பழகுவீர்கள். சாப்பாட்டு பிரியர். இரண்டிலே சனி உள்ளவர்கள் சில விஷயங்களை விருத்தி அடையும், சில விஷயங்கள் பாதிக்கும். உங்கள் பேச்சால் விரோதம் உண்டாகும். உங்கள் தொழில் சிறப்பாக இருக்கும். இரண்டிலே ராகு, உங்கள் பேச்சால் பிரச்சனை வரும். பேச்சில் எரிச்சல் வரும். சிலரை தாக்கி பேசுவீர்கள். சிலர் அடுக்கு மொழியிலே பேசுவார்கள். கல்வி தலைப்பட்டு இருக்கும். நாகதோஷம் இருக்கும். தாரதோஷமும் இருக்கும். இரண்டிலே கேது இருக்கப்பட்டவர்கள் வேதாந்தம் பேசுவீர்கள். ஆலோசனையை வழங்குவீர்கள். வாழ்க்கையிலே விரக்தி ஏற்படும். வாழ்க்கையே மாயை என்ற எண்ணம் உண்டாகும். நாளைய தினம் மூன்றாவது பாவம் என்று அழைக்கப்படுகின்ற பாவத்தை விரிவாகவும் விளக்கமாகவும் நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், மாளவியா ராஜயோகம் 5 ராசிக்காரர்களுக்கு ஜாக்பாட். இனி நீங்கள் லட்சாதிபதி, கட்டுக்கட்டாய் பணம் வரும். அதாவது பிப்ரவரி 10 முதல் அந்த புதிய வாரத்திலே மீன ராசியிலே மாளவியா ராஜயோகம் உருவாகிறது. தற்பொழுது மீன ராசியில் சுக்கிரன் சஞ்சரிக்கின்றார். சுக்கிரன் இந்த ராசியில் மிக வலிமையான நிலையில் உள்ளார். சுக்கிரனின் இந்த நிலையே மாளவியா ராஜயோகத்தை உருவாக்குகிறது. மாளவியா ராஜயோகம் 5 ராசிக்காரர்களுக்கு ஜாக்பாட். இனி நீங்கள் லட்சாதிபதி, கட்டுக்கட்டாய் பணம் வரும். இந்த சுபமான ஒரு யோகம் இது எப்படி அதிர்ஷ்டசாலிகளை உருவாக்கும்? அந்த ராசிக்காரர்கள் யார் யார்? முதலிலே சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கான மாளவியா ராஜயோக பலன். நீங்கள் நீண்ட காலமாக வெற்றி பெற முயற்சி செய்து கொண்டிருந்தீர்கள். மாளவியா ராஜயோகத்தின் செல்வாக்கின் காரணமாய் இந்த வாரம் அதை எளிதாக பெறலாம். இந்த நேரத்தில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு திருமண வாழ்க்கை மிகவும் அழகாக அமையும். பணியிட சூழ்நிலை சாதகமாக இருக்கும் என்பதற்கு அறிகுறியை பெறுவீர்கள். உங்கள் எல்லா வேலைகளும் மிக அழகாக ஒழுங்கமைத்து முடிக்க முடியும். வருமானத்திற்கு புதிய வழிகள் திறக்கப்படுவதால் இந்த நேரத்தில் உங்கள் மனதிலே மகிழ்ச்சி தங்கும். அடுத்தது மேஷராசி. மேஷராசிக்கான மாளவியா ராஜயோகம் பிப்ரவரி இந்த வாரம் ராசிக்காரனுடைய வாழ்க்கையிலே சிறப்பு வெற்றியை தரும். வாரத்தின் தொடக்கத்தில் இந்த ராசிக்காரர்கள் பணியிடத்தில் பெரிய மரியாதையை பெறுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நீங்கள் செய்த வேலையை பாராட்டி அனைவரும் பாராட்டுவார்கள். மூத்த அதிகாரிகள் மற்ற சக ஊழியர்கள் பாராட்டுகளை பெறலாம். அடுத்த வாரம் இந்த ராசிக்காரர்கள் எதிர்பாராத விதமாக ஒரு பெரிய பிரச்சனையிலிருந்து விடுபடலாம். அடுத்தது விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கான மாளவியா ராஜயோக பலன். விருச்சிக ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் திங்கள் முதல் நல்ல நேரம் இந்த வாரத்திலே உங்களுக்கு வருகிறது. அடுத்த ஒரு வாரத்தில் உங்கள் கடினமான உழைப்பின் மூலம் முழு பலனை பெறலாம். பணியிடத்தில் ஏதேனும் பிரச்சனை இருந்தாலும் அதிலிருந்து விடுபடலாம். நிதி நிலைமை மிகவும் நன்றாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குடும்பத்தில் மகிழ்ச்சி செழிப்பும் நிலவும். வீட்டில் சுப நிகழ்ச்சி நடக்க வாய்ப்பு உள்ளது. நீங்கள் எடுத்த ஒரு முடிவிலே குடும்பத்தினர் அனைவரும் ஆதரவை பெற்று மன உறுதி அதிகரிக்கும். அடுத்தது ரிஷபராசி. ரிஷபராசிக்காரர்களுக்கு மாளவியா ராஜயோகத்தின் பலன். மாளவியா ராஜயோகத்தின் செல்வாக்கின் காரணமாக இந்த வாரம் ரிஷபராசிக்காரர்கள் மகிழ்ச்சியும் செழிப்பையும் பெறுவார்கள். இந்த நேரத்தில் பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்களுடைய ஆதரவும் ஆசீர்வாதத்தையும் பெறுவார்கள். குடும்பத்திலே மகிழ்ச்சி அமையும். இந்த பிப்ரவரி 10-17 வரையான உங்களுடைய அருமையான நேரத்தை உங்கள் துணையோடு செலவிடுவதற்கான வாய்ப்பை பெறுவீர்கள். முதலீடுகள் லாபமும் பெறலாம். அடுத்தது மிதுன ராசி. மிதுன ராசிக்கான மாளவியா ராஜயோகம் பலன். மிதுன ராசிக்காரர்கள் பிப்ரவரி இரண்டாவது வாரத்திலே மிகுந்த, அதாவது இந்த வாரத்திலே மிகுந்த மகிழ்ச்சியுடன் வாரத்தை கழிப்பார்கள். பெரிய ஒன்றை அடைய முடியும். உங்கள் வாழ்க்கையிலே ஒரு அன்பான நபர் வருவார். குடும்பத்துடன் சுற்றுலா சென்று இந்த நேரத்தை செலவிடலாம். மிதுன ராசிக்காரர்கள் அடுத்த வாரம் நிதி ரீதியாக பெரிய லாபத்தை அடைவார்கள். காதல் வாழ்க்கையிலே மகிழ்ச்சி நிலவும். கணவன் மனைவிக்கு இடையே விட்டு கொடுத்து செல்வது நல்லது. இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே பாக்கியவான்கள். சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவான். உங்களுடைய தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். 12 ராசிகளுக்குரிய பிப்ரவரி மாத பலாபலன்கள் ஏற்கனவே வெளியிடப்பட்டது. உங்கள் ராசி எது என்று தேர்ந்தெடுத்து அதை கேட்டு நீங்கள் ஜோதிட ஆலோசனை, ஜோதிட வழிகாட்டுதலை பெறலாம். ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற ராசி பலன் தினப்பலன் 6 அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே வழங்கப்படுகிறது. அதை கேட்டு ஜோதிட ஆலோசனை வழிகாட்டுதலை பெறலாம். நீங்கள் பெற்ற அந்த நன்மையை உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதிகளுக்கு, ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலையை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். ஆறாவது பகுதி இப்பொழுது நாம் பார்க்கின்ற கடைசி பகுதி. அந்த பகுதியிலே 12 ராசிகளுக்குரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷராசிக்கு உரிய இன்றைய பொது பலன். பிள்ளைகளின் வருங்காலத்திற்காக முக்கிய முடிவை எடுப்பீர். தம்பதிக்குள் நெருக்கம் அதிகமாகும். வியாபாரத்தில் சரக்குகள் அனைத்தும் விற்று தீரும். அலுவலகத்தில் சக ஊழியர் மத்தியிலே மதிப்பு கூடும். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளுக்காக வருங்காலத்தில் முக்கிய முடிவை எடுப்பீர். தம்பதிக்குள் நெருக்கம் அதிகமாகும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் சரக்குகள் அனைத்தும் விற்று தீரும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலுவலகத்தில் சக ஊழியர் மத்தியிலே மதிப்பு கூடும். ரிஷபராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பழைய கடன்களை அடைப்பீர்கள். குடும்பத்தில் உங்கள் பேச்சுக்கு மதிப்பு கூடும். பிள்ளைகள் உடல்நிலை சீராகும். வியாபாரத்தில் போட்டிகள் குறையும். அலுவலகத்தில் விரும்பிய இடத்திற்கு மாற்றல் கிடைக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பழைய கடன்களை அடைப்பீர். குடும்பத்தில் உங்கள் பேச்சுக்கு மதிப்பு கூடும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பிள்ளைகள் உடல்நிலை சீராகும். வியாபாரத்தில் போட்டிகள் குறையும். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலுவலகத்தில் விரும்பிய இடத்திற்கு மாறுதல் கிடைக்கும். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் வரக்கூடும். கையிருப்பு கரை. வியாபாரத்தில் சரக்குகள் தேங்கும். அலுவலகத்தில் தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருந்து பழகி கொள்ளவும். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் வரக்கூடும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கையிருப்பு கரையும். வியாபாரத்தில் சரக்குகள் தேங்கும். கவனம் தேவை. புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலுவலகத்தில் தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருந்து பழகி கொள்ளவும். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். தள்ளி போய் கொண்டிருந்த சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். பிள்ளைகளுடன் நேரத்தை செலவழிப்பீர்கள். தம்பதிக்குள் நெருக்கம் உண்டு. அலுவலக ரீதியான பயணங்கள் திருப்தி தரும். உத்தியோகம் சிறக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தள்ளி போய் கொண்டிருக்கும் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பிள்ளைகளுடன் நேரத்தை செலவழிப்பீர்கள். தம்பதிக்குள் நெருக்கம் உண்டு. ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் அலுவலக ரீதியான பயணங்கள் திருப்தி தரும். உத்தியோகம் சிறக்கும். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். முக்கிய பிரமுகர்கள் அறிமுகம் கிடைக்கும். நீண்ட நாள் சந்திக்காத உறவினர்களை தேடி வருவார். வியாபாரத்தில் பாக்கிகள் ஒவ்வொன்றாக வசூலாகும். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளுடைய ஆதரவு கிட்டும். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு முக்கிய பிரமுகர்கள் அறிமுகம் கிடைக்கும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நீண்ட நாள் சந்திக்காத உறவினர்கள் தேடி வருவார். வியாபாரத்தில் பாக்கிகள் ஒவ்வொன்றாக வசூலாகும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளுடைய ஆதரவு கிட்டும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு இன்றைய பொது பலன்கள். கசப்பான சம்பவங்களை நினைக்காதே. வீட்டை விரிவுபடுத்தி கட்டுவீர். பிள்ளைகளுடைய ஆர்வம் படிப்பில் திரும்பும். வியாபாரத்தில் பங்குதாரருடைய ஆதரவு தருவர். அலுவலகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கசப்பான சம்பவங்கள் நினைக்காதீர். வீட்டை விரிவுபடுத்தி கட்டுவீர். பிள்ளைகளுடைய ஆர்வம் படிப்பிலே திரும்பும். வியாபாரத்தில் பங்குதாரர்கள் ஆதரவு தருவார். அலுவலகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கசப்பான சம்பவங்களை நினைக்காது வீட்டை விரிவுபடுத்தி கட்டுவீர். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பிள்ளைகளுடைய ஆர்வம் படிப்பில் திரும்பும். வியாபாரத்தில் பங்குதாரர்கள் ஆதரவு தருவார். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலுவலகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். விடாபிடியாக செயல்பட்டு சில வேலைகளை முடிப்பீர்கள். தம்பதிக்குள் நெருக்கம் அதிகமாகும். பணப்பற்றாக்குறை நீங்கும். வியாபாரத்தில் லாபம் திருப்தி தரும். அலுவலகத்தில் விவாதங்களை தவிர்த்து விடும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விடாபடியாக செயல்பட்டு சில வேலைகளை முடிப்பீர்கள். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர் தம்பதிக்குள் நெருக்கம் அதிகமாகும். பணப்பற்றாக்குறை நீங்கும். வியாபாரத்தில் லாபம் திருப்தி தரும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் அலுவலகத்தில் விவாதங்களை தவிர்த்து விடலாம். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். திடீர் செலவுல கையிருப்பு கரை. உன் கோபத்தை கட்டுப்படுத்தவும் மனைவி வழி உறவினர்கள் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. வியாபாரம் அலுவலகத்தில் நிதானமாக செயல்படும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் திடீர் செலவுல கையிருப்பு கரை. முன் கோபத்தை கட்டுப்படுத்தும். அனுச நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் மனைவி வழி உறவினர்கள் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. வியாபாரம் நன்றாக இருக்கும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் அலுவலகத்தில் நிதானமாக செயல்படும், கவனம் தேவை. dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக தொடர்வதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் கவனத்தோடும் இருக்க வேண்டும். மேலும் இன்று பிறருடைய விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் போது முழு கவனத்துடன் கவன சிதறலின்றி இயக்கக்கூடாது. சந்திராஷ்ட தின தீட்சினை dhanusu ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த மகான்களுடைய வழிபாடு, சித்தர்களுடைய வழிபாடு, தட்சிணாமூர்த்தியினுடைய வழிபாடு கண்டிப்பாக தேவை. மகர ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். குடும்ப உறுப்பினர்கள் உணர்வுகளை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்ப உங்களை மாற்றிக்கொள்வீர். அலுவலக பணிகளை செயல்படுத்துவதில் தாமதம் ஏற்படும். வியாபார ரீதியாக திடீர் முடிவுகளை எடுக்க வேண்டாம். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்ப உறுப்பினர் உணர்வுகளை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்ப உங்களை மாற்றிக்கொள்வீர். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் அலுவலக பணிகளை செயல்படுத்துவதில் தாமதம் ஏற்படும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபார ரீதியாக திடீர் முடிவுகளை எடுக்க வேண்டாம். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பழைய நண்பர்கள் தேடி வருவார். தடைப்பட்ட அரசாங்க வேலைகள் முடியும். குடும்பத்துடன் சென்று சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர். பணவரவு திருப்தி தரும். வியாபாரம் உத்தியோகத்தில் ஏற்றம் காண்பீர். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பழைய நண்பர்கள் தேடி வருவார். தடைப்பட்ட அரசாங்க வேலைகள் முடியும். உத்திரட்டாதி சதய நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்துடன் சென்று சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர். பணவரவு திருப்தி தரும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரம் உத்தியோகத்தில் ஏற்றத்தை காண்பீர். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பூர்வீக சொத்து பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். பால்ய நண்பர்களை சந்திப்பீர்கள். பிள்ளைகளை பொறுப்பாக நடந்து கொள்வார்கள். தொழில் கடையை விரிவுபடுத்துவீர்கள். அலுவலகத்தில் அமைதியை காக்கும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பூர்வீக சொத்து பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பால்ய நண்பர்களை சந்திப்பீர்கள். பிள்ளைகளை பொறுப்பாக நடந்து கொள்வார். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் தொழிலில் கடையை விரிவுபடுத்துவீர்கள். அலுவலகத்தில் அமைதியை காக்கும். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.